ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிப்போம். இன்றைய வாக்குத்தத்தத்தை நாம் வாசிப்போம். ஸ்தோத்திரம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள்.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தினாலே, ஆ, அவருடைய இரத்தத்தினாலே
இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு
ஆ, பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது.
இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
அல்லேலூயா. அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே, அல்லேலூயா, இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு. அல்லேலூயா. இந்த வசனத்தை அடுத்து பாருங்க, எட்டாம் வசனம்.
அந்த கிருபையை புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணினார்.
அந்த கிருபையை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணினார். நாம் வசனத்தை ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த வசனத்தின் மேலே கைகளை வைத்து ஜெபிக்கிறோம். கிருபையின் ஐஸ்வர்யத்தை இந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தும்படி ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த கிருபையை எங்களுக்கு பெருகச் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தான் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம். ஒருவர் அடியேனை மறைத்து நீர் பேசுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் இங்க என்ன சொல்றாருன்னா, ஆ, ஸ்தோத்திரம், தம்முடைய தயவுள்ள ஆறாம் வசனத்தை எடுத்தோம்னா, தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்ம இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். இது வந்து பிதாவாகிய தேவனை குறித்து சொல்லுகிற வசனம். அவர் என்ன செய்கிறாரா, தம்முடைய தயவுள்ள சித்தம். அல்லேலூயா. இப்ப தயவுள்ள சித்தம்னா என்ன அர்த்தம்? அவருடைய மகா ஒரு மிகுந்த ஒரு தயவு காட்டுறார். அல்லேலூயா. ஒரு தயவு. இப்போ ஒரு ஸ்தோத்திரம், ஒரு குப்பை மேட்டில் ஒரு என்ன ஒரு குழந்தை இருக்குன்னு நினச்சிக்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரங்க அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த குழந்தைய, குப்பையில் இருக்கிற குழந்தைய எடுத்து அது தன் சொந்த பிள்ளைய வளர்க்குறாங்க வச்சுக்கிறோம். அந்த பிள்ளைக்குரிய எல்லாமே எழுதி வைக்கிறாங்க. அந்த பிள்ளைய பெற்ற பிள்ளைய போல அதிகமாக நேசிக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அவங்க பிள்ளைக்கு அவங்க காட்டின தயவு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த தயவு தான். அதே போல தான் ஆண்டவர் கடவுள், ஆண்டவர் நம்ம மேல, நம்ம ஏற்கனவே ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். நம்ம பாவம் செஞ்சு சாத்தானால தூரமாக்கப்பட்டோம். ஆனாலும் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி அவர் மூலமாய், இயேசு கிறிஸ்து மூலமாய், யார் மூலமாய்? இயேசு கிறிஸ்து மூலமாய் நம்மை என்ன செய்த சுவிகார புத்திரராகும்படி முன் குறித்திருக்கிறார். அல்லேலூயா. அது மட்டும் என்ன சொல்றாரு, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யம். அல்லேலூயா. இந்த கிருபைன்னு சொன்னா மட்டும் போதாது, இந்த கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா. ஒரு கிருபையில ஐஸ்வர்யம் எவ்வளவு இருக்கு பாருங்க. அல்லேலூயா. நம்மளை ரட்சித்தது ஒரு தயவு.
அவருடைய கிருபை தான். கிருபைன்னா உங்களுக்கு தெரியும், தகுதியற்ற நமக்கு கடவுள் நமக்கு இறங்குறது, அந்த காரியத்தை நமக்கு செய்து முடிச்சு காட்டுறது அவருடைய கிருபை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த கிருபை, கிருபையில அவர் ஐஸ்வர்யத்தின் சம்பன்னர். அல்லேலூயா. இன்னும் ரெண்டாம் அதிகாரத்துல அதைத்தான் சொல்றாரு. தேவனோ நாலாம் வசனம், ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம், தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே. அவர் எப்படி இறங்குறாரு? இரக்கத்தில் ஐஸ்வர்ய சம்பன்னராய். அல்லேலூயா. அப்ப இரக்கத்தில் ஐஸ்வர்ய சம்பன்னர், கொஞ்சம் வால்யூம் கொஞ்சம். ஆ, இரக்கத்தில அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். அல்லேலூயா. அப்ப இன்னும் அப்படியே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆறாம் வசனத்துல கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் தம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை. அல்லேலூயா. இங்கே சொல்றாரு ஐஸ்வர்யத்தை. இந்த நிறைய இடத்துல ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யம் வருது. அல்லேலூயா. ஆனா நமக்கு ஐஸ்வர்யம்னாலே நமக்கு பிடிக்காது இல்லையா? ஐஸ்வர்யம்னால யாருக்கும் பிடிக்குமா? பிடிக்கும். ஆனா நம்ம வெளியில சொல்லிக்கிட மாட்டோம். நமக்குலாம் ஐஸ்வர்யம் வந்தா என்ன செய்ய முடியும்? ஆனா ஐஸ்வர்யம் நமக்குலாம் ஐஸ்வர்யம் இல்லையேன்னு அழுகுறோம். ஆனா ஐஸ்வர்யம் வந்தா, ஆ, பிடிக்காது. ஆனா என்ன செய்யறாங்கன்னா ஆண்டவர் என்ன செஞ்சுறாரு? அவர் ஐஸ்வர்ய சம்பன்னரா இருக்கிறார். ஸ்தோத்திரம். சரி, ஐஸ்வர்யம் வந்தா திடீர்னு நம்ம ஆண்டவர் விட்டு பிரிஞ்சு போயிடுவோமோ, அப்புறம் நம்ம நரகத்துல போயிடுவோமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு என்ன செய்ய மாட்டோம்? ஐஸ்வர்யத்தை கேட்க மாட்டோம் இல்லையா? ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யம் அந்த அப்புறம் என்ன செய்வோம்? ஐஸ்வர்யம் ரொம்ப வந்துட்டா நிறைய பேர் கொடுக்கணும், நிறைய பேர் வந்து கேட்பாங்க, நிறைய பேர் வந்து பழகுவாங்க, நம்ம தடுமாறிடுவோம், நிறைய பேருக்கு செய்ய வேண்டியிருக்கும். அதனால எதுக்கப்பா நமக்கு என்ன செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சிருவோம்? இருக்கிறதுலையே ஓ-, ஓட்டுற வேண்டிய ஓ-, ஓடிக்கிட்டே இருந்து பழகும் இல்லையா? ஸ்தோத்திரம். ஆனாலும் ஆண்டவர் ஆண்டவர் அப்படி நினைச்சிருந்தா எல்லாரும் என்ன செய்வாங்க? ஒண்ணுமே செய்ய முடியாது. அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். அல்லேலூயா. அவர் சர்வ வல்லமையுள்ளவர். அல்லேலூயா. ஆனாலும் இந்த எபேசியர் எழுதும் பொழுது இந்த ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யம் சொல்லி எழுதுறார். ஐஸ்வர்யத்தின்படியே. அப்ப ஏசப்பா சிலுவையில தொங்கும் பொழுதும் ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரத்துல அந்த அவர் சொன்ன தொங்கும் பொழுதும் கூட என்ன செய்யும்? ஆனா அவர் ஐஸ்வ-, ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நம்முடைய தரித்திரத்தை நீக்கும்படியாக அவர் தரித்திரரானார். அல்லேலூயா. அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யவான்களாக ஆகிறோம். ஐ-, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவருடைய தரித்திரம், அவர் நம்முடைய தரித்திரத்தை எடுத்துக்கொண்டதுனால அவருடைய ஐஸ்வர்யத்தினாலே நாம் ஐஸ்வர்யவான்களாகிறோம். அல்லேலூயா. அப்ப ஸ்தோத்திரம். இந்த ஐஸ்வர்யம் என்கிற மீனிங்க்கு இங்கிலீஷ்ல என்ன போ-, போ-, போடப்பட்டோன்னா, ஆ, ரிச் ரிச்னஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அல்லேலூயா. ரிச்சா வாழ்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அந்த ரிச்னஸ். சரி, இப்ப ஐஸ்வர்யம், இந்த கிருபையின் ஐஸ்வர்யத்தை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இன்றைக்கு இந்த மாதத்தினுடைய செய்தியின் தலைப்பு என்ன? கிருபையின் ஐஸ்வர்யம். அல்லேலூயா. கிருபையின் ஐஸ்வர்யம். இப்ப ஐஸ்வர்ய கிருபையில அவர் கிருபையை நமக்கு தர்றார். அல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் பணத்தை தரல, நமக்கு என்னத்தை தர்றாரு? கிருபையை தர்றாரு. இந்த கிருபையில தான் நமக்கு என்ன பலன், சுகம், பணமும் ஐஸ்வர்யமும் நமக்கு வருது. இந்த கிருபையில தான் இரக்கம் வருது. இந்த இரக்க இந்த கிருபையில தான் ஞானம் நமக்கு கிடைக்குது. இந்த கிருபையில தான் நமக்கு ரட்சிப்பு கிடைக்குது. கிருபையில தான் எல்லாமே கிடைக்குது. அதுதான் கிருபையின் ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்றாங்க. அல்லேலூயா. கிருபையில தான் நமக்கு எல்லாமே கிடைக்குது. கிருபை இருந்தா போதும், நம்ம வாழ்ந்துடலாம். அல்லேலூயா. பணம் இன்னைக்கு இருக்கும், இன்னைக்கு இருக்கலாம் போகும். ஆண்டவர் பணத்தை தரேன்னு சொல்லல, ஆண்டவர் என்னத்தை தரேன்னு சொன்னாரு? கிருபையை தரேன்னு சொன்னார். அல்லேலூயா. கிருபைங்கிறது, கிருபை வந்து வித்தியாசப்படும். கிருபை வந்து வித்தியா-, ஒ-, ஒருத்தர் பேசியே பணம் சம்பாதிப்பாங்க, பேசியே வாழ்வாங்க. அவங்க வாழ்க்கையில பேசுனா போதும். இப்ப டிவி நிலையத்துல ஒரு செய்தி கொடுக்குறாரு, அவர் பேசுனா பல லட்சங்கள் அவருக்கு சம்பளம் வந்துடும். வாசித்தா போதும், செய்தி வாசித்தா போதும். அல்லேலூயா. இப்போ அதே போல பா ஊழியக்காரங்களுக்கு நிறைய பேர் வ-, செய்தி கொடுத்தாலே போதும். சிலர் கைத்த கிருபை, கம்ப்யூட்டரில் போய் உட்காந்து மூளையும் கம்-, கையும் எப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம்? அஞ்சு ல-, குறைஞ்சது என்ன செய்வோம், ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குவோம். உண்மைதானே? அதே மாதிரி பேசுறதுக்குமே இப்போ பெண்ணிகன் ஒரு சில ஊழியக்காரங்க பேசும்பொழுது கிருபை. அதே போல சாதாரண மக்கள் உங்களுக்குமே எல்லா மக்களுக்கும் ஆண்டவர் கிருபை கொடுக்குறார். வே-, வேலை செய்ய, ஆ, வேலை செய்ய, எந்த ஒரு வியாபாரம் பண்ண, ஒரு வாழ்க்கை நடத்துறதற்கு, படிக்கிறதற்கு, எல்லாத்துக்கும் என்ன தராரு? கிருபை தராரு. சரி, இதெல்லாம் உலக காரியம். ஆவிக்குரிய காரியத்துக்கும் அவர் தான் ரட்சிக்கப்படுகிறதுக்கு. இப்ப முத புத்திர சுவிகாரரா ஆகிறோம், பிள்ளையா மாறுறோம். உங்களுக்கு பிள்ளையா மாறுகிறதுக்கும் அவர் நமக்கு கிருபை தரார். அல்ல, தெளிவா கேக்குதா உங்களுக்கு? ஆ, ஸ்தோத்திரம். பிள்ளையா மாறுறதுக்கும் அதான் அந்த ஆறாம் வசனத்தில் வாசித்தோம், தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமா தமக்கு சு-, சுவிகார புத்திரர் ஆகும்படி. அல்லேலூயா. இந்த சுவிகார புத்திரர் ஆகும்படி அவர் என்ன செய்ய, நமக்கு கிருபையை தருகிறார். அல்லேலூயா. கிருபையை நமக்கு தந்து நம்மை நடத்துகிறார். அடுத்து என்ன சொல்றாரு? ஸ்தோத்திரம். ஏழாம் வசனம், அந்த ப-, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய ரத்தத்தினால் பாவ மன்னிப்பாகிய மீட்பு. நமக்கு என்ன தராரு?
பாவ மன்னிப்பாக மீட்பு யாரு? அவருடைய ரத்தத்தினால இயேசு கிறிஸ்து மூலமா. ஆனா கிருபை யார் மூலமா கிடைக்குது? அவருடைய கிருபை, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே. அல்லேலூயா. இப்ப இந்த இடத்துல வந்து இயேசு பத்தி சொல்லப்பட்டிருக்குதா, பிதாவை பத்தி சொல்லப்பட்டிருக்குதா? பிதாவை பத்தி. ரைட். அப்புறம் உங்களுக்கு தெரியுதா? பிதாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கா, இயேசு பற்றி சொல்லப்பட்டிருக்குதா? சகோதரர்கள் சொல்லுங்க. ரெண்டும் இல்லையா? சொல்லுங்க. ஆமா, சோத்திரம். இயேசு பத்தி சொல்லப்பட்டிருக்கா, பிதா பத்தி சொல்லப்பட்டிருக்குதா? ஆ, கொஞ்சம் சத்தமா. அதான் பிதாவை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இப்ப பிதாவுடைய கிருபை, ஆனா ரத்தம் சிந்தினது யாரு? இயேசு கிறிஸ்து மூலமா. அல்லேலூயா. நம்ம இப்படிதான் பைபிள் படிக்கணும். இங்க யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்குது? பிதா, அவர், இவர் அப்படின்னு சொல்லுவோம். ஒருவேளை பிதாவை அவர்னு சொல்லலாம், இயேசுவை இவர்னு சொல்லலாம். இப்ப இவர் மூலமாய் அவரை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அவர் அனுப்பினார் என்று எழுதப்பட்டிருக்கும். அப்ப நம்ம புரிந்து கொள்ளணும். அப்ப அவருடைய கிருபை, அவருடைய கிருபை யார் மேல ஊற்றப்பட்டது? இயேசு கிறிஸ்து மூலமா. இயேசு கிறிஸ்து அனுப்பி நம்மளை ரட்சிக்கணுங்கிறது அவருடைய கிருபை. அவருடைய சொந்த குமாரனை நம்முடைய நமக்காக இந்த பூமிக்கு அனுப்பி நம்முடைய பாவத்தெல்லாம் அவர் மேல விழ வச்சு அவரை பலியாக்கி அவருடைய ரத்தத்தை ரத்தம் சிந்த வச்சு அவருடைய ரத்தத்தினால பாவ மன்னிப்பு உண்டாகும்படி செஞ்சது. அல்லேலூயா. அது யார் அனுப்புனது? அனுப்புனது யாரு? பிதா. அல்லேலூயா. இப்ப புரியுதா உங்களுக்கு? இப்ப அதான் அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யம். அல்லேலூயா. சரி, பிதா அனுப்பலன்னா நம்ம பெற்றுக்கொள்ள முடியுமா? நம்ம நம்ம பெரும்பாலும் ஜெபத்திலே யாரை கூப்பிடுவோம்? ஏசப்பா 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 தானே சொல்லுவோம். அல்லேலூயா. ஆ, தேவனே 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 ஆண்டவரே ஆண்டவரே நம்ம சொல்லக்கூடாதா? கொஞ்சம் அப்பப்போ மாறி மாறி வரும். ஆண்டவரே ஆண்டவரே இயேசுவே ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸ்தோத்திரம். ஆனா ரெண்டு பேரும் நம்ம முடிக்கும்போது எப்படி முடிக்கிறோம்? இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம். ஆனா நம்ம ஜெபம் பண்றது யார்கிட்ட ஜெபம் பண்றோம்? பிதாவினிடத்துல தான் ஜெபிக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? நம்ம ஜெபிக்கிறோம், பிதாவினிடத்துல ஜெபிக்கிறோம். ஆனால் ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு நம்ம சொல்றோம். ஆனால் ஏன் அப்ப ஏசப்பா நம்ம சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டா அதுல ஆண்டவர் இணைஞ்சிருக்கிறார். என்ன சொல்லப்படுது? பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்தை எடுத்துட்டீங்கன்னா அங்கதான் தெளிவா நமக்கு ஒரு வசனம். ஏன்னா என் நானும் என் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம் சொல்றாரு. இங்க என்ன சொல்றாரு? பதினொன்னாம் வசனம், பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். சரி, ஸ்தோத்திரம். இப்ப இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்துள்ளோர் பூமியின் கீழோருடைய முழங்கால் யாவும். இப்ப இதே சொல்றாரு பத்தாம் வசனம் என்ன சொல்றாரு? இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழோர் முழங்கால் யாவும் ஆ, இப்ப யார் நாமத்துல முழங்கால் படிடுறோம்? இயேசு நாமத்தில் முழங்கால் படிடுறோம். ஆனா ஜெபிக்கிறது யாரை நோக்கி ஜெபிக்கிறோம்? பிதாவை நோக்கி ஜெபிக்கிறோம். பிதாவை நோக்கி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நம் பவுல் சொல்றாரு, என்ன சார், நான் இரவும் பகலும் யாரை நோக்கி வேண்டிக் கொள்கிறேன்? ஆ, அவர் பிதாவுமானவர், பிதாவை நோக்கி நான் வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்றாரு. ஆனா நான் வந்து இடையில ஏசப்பா, ஏன்னா இயேசுவும் பிதாவும் ஒன்றாக கலந்துருக்காங்க. அல்லேலூயா. இயேசுவும் பிதாவும் ஒன்றாக கலந்துருக்காங்க. ஆனா நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் எல்லாம் பிதாவுக்கு, பைபிள் முறைப்படி பார்த்தா, தியாலஜிக்கல் ப-, படி பார்த்தா பிதாவுக்கு போகுது. பிதாவும் இயேசுவும் ஒன்றா இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆனா நம்முடைய ஜெபத்தை எடுத்துக்கொண்டு போகிறவர் யாருன்னு கேட்டா பரிசுத்த ஆவியான பூமியிலிருந்து எடுத்துக்கொண்டு போறார். ஆனா யார் மூலமா நம்ம போறோம்னா இயேசு கிறிஸ்து மூலமா போறோம். அல்லேலூயா. ஒரு படி ஏணி இருக்குது இல்லையா? ஏணிப்படி இருக்குது. நம்ம ஏறும் பொழுது யார் மூலம், எது மூலமா ஏறுறோம்? படி மூலமா ஏறுறோம். ஏணிப்படியில படி, அந்த ஏணிப்படி தான் இயேசு. நம்மளை ஏற வைக்கிறது ஆவியானவர். ஆவியானவர் தான் மேலே ஏற வச்சு பிதாவினிடத்துல மேலே கொண்டு வர்றார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். புரியுதா உங்களுக்கு? நம்மளை எப்படி ஏறணுங்கிறத சொல்லி கொடுக்கிறவர் இப்ப ஆவியானவர். அல்லேலூயா. ஆவியானவர் அவருடைய நாமத்தில் நம்ம கேட்கிறோம். சரி, ஸ்தோத்திரம். இப்ப பிதா, இப்ப பிதா, பிதா தான் நமக்கு கிருபையை க-, கொடுக்கிறார். அவர்தான் சர்வலோக பிரபு. ஆனா எல்லாமே யார்கிட்ட வந்து அடங்கியிருக்குன்னா இயேசு கிறிஸ்து மூலமா தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. யார் மூலமா பெற்றுக்கொள்ள முடியும்? ஆ, இயேசு கிறிஸ்து மூலமா தான் நம்ம எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவருக்குள் தான் அடங்கி இருக்கிறது. நமக்கு பிதா நமக்கு கொடுத்தாலுமே யார் மூலமா கொடுப்பாரு? அவருடைய குமாரன் மூலமா தான் கொடுப்பார். அல்லேலூயா. அவருடைய குமாரன் மூலமா தான் நமக்கு வருகிறது. அவர் குமாரன் மூலமா தான் அவரிடத்து நம்முடைய துதியும் ஜெபங்களும் உள்ளே மேலே போகிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். சரி, இப்ப நம்ம பாயிண்ட் வருவோம். இப்ப கிருபை ஐஸ்வர்யத்தின்படி, இந்த கிருபையின் ஐஸ்வர்யத்துக்கு நான் வந்து, அஹ், அந்த இங்கிலீஷ் பைபிள்ல கிட்டத்தட்ட ஒரு பைபிள் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பைபிள், அது வந்து கிரேக்க லத்தீன் இதெல்லாம் போட போடப்பட்டிருக்கும். அதுல என்ன போட்டிருக்குன்னா, ஸ்தோத்திரம், அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, and he has, uh, showered down upon us the, uh, riches of his, of his grace அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. அப்ப என்னன்னா, அந்த, அஹ், சவர் சொல்லுவோம் பாத்தீங்களா, சவர். அல்லேலூயா. இந்த சவர் டவுன், சவர்னா பெரும்பாலும் மழை பொழியக்கூடிய நம்ம வீட்டு சவர்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த சவர் வாட்டர் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. அப்ப இது வந்து பரலோகத்திலிருந்து shower down upon on us the riches. பாருங்க, மேல இருந்து ஒரு மழையை போல பொழிகிறாராம். எதை பொழிகிறார்?
கிருபையை பொழிகிறார். அல்லேலூயா. இப்ப நம்ம வீட்டுக்கு என்ன நினைப்போம்? ஆண்டவரே எங்க வீட்டுக்கு கொஞ்சம் ஒரு குடம் தண்ணி கொடுத்தா போதும், ஒரு நாள் பிழைக்கிறதுக்கு ஒரு குடம் தண்ணி போதும் இல்லையா? அஞ்சு ரூபா கொடுத்து ஒரு குடம் தண்ணி வாங்கிடுவோம் இல்லையா? ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவர் பொழிகிறது எப்படி பொழிகிறார்? அது இதனுடைய மீனிங் என்னன்னு கேட்டா, மழையை போல பொழிகிறார். கிருபையை எப்படி பொழிகிறார்? மழையை போல பொழிகிறார். ஆனா நமக்கு மூளையில எவ்வளவு பெர்சன்ட் இருக்கு? நூறு பெர்சன்ட் மூளை இருந்தாலும் எத்தனை பெர்சன்ட் ஒர்க் பண்றோம்னா சைபர் புள்ளி சைபர் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தானே ஒர்க் பண்றது இல்லையா? சரி, அப்ப நம்முடைய மூளை அவ்வளவுதான், ஒரு சதவீதம் கூட நம்ம ஒர்க் பண்ண மாட்டோம். ஆனா ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஒர்க் பண்ண வேண்டி இருக்குது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதே போல ஆண்டவர் வந்து பொழிகிற ஆண்டவர் பரலோகத்திலிருந்து மழையா பொழிகிறார் கிருபையை. ஆனா நமக்கு விழுகிறது எப்படி விழுகிறது? ஒரு குடம் தண்ணி கொண்டு போய் பிடிச்சு கொள்றோம் அல்லேலூயா. வெள்ளமா பெருக்கெடுத்து ஒரு நாள் எவ்வளவு தண்ணி பிடிச்சோம்? கொஞ்சம் தானே பிடிக்க முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான் பிடிக்க முடிஞ்சுச்சு. அல்லேலூயா. அப்ப ஸ்தோத்திரம். அதே போலதான் அவர் ஏராளமான கிருபையை அளிக்கிறார் அல்லவா அப்படின்னு வேதம் சொல்லுது. ஏராளமான. அப்புறம் ஏன் பாஸ்டர் நாங்கெல்லாம் ப-, சில நேரத்துல தேவையோடு இருக்கிறோம், தேவை நிறைய தேவை இருக்கு, திருப்தி அடைய மாட்டுதே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அல்லேலூயா. அப்ப அதுதான் இன்னைக்கு ஆண்டவர் வந்து சொல்றாரு, அவர் மழையை போல ஊற்றுகிறாரு. ஊற்றினால் நமக்கு தேவை, நம்ம குடிக்கிறது கொஞ்சம் தான் குடிக்கிறோம் இல்லையா? ஒரு குடத்தை வச்சு தான் போய் கொடு-, போய் குடிக்கிறோம். இந்த ஒரு குடம் போதும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் எப்படி ஊற்றுகிறார்? மழையை போல ஊற்றுகிறார். அப்ப அதான் கிருபையின் ஐஸ்வர்யம். அவர் கிருபை எப்படி, கிருபையில ஐஸ்வர்யம் கோடிக்கணக்கில் அந்த தங்கத்தை குமிச்சு போட்டிருக்காரு வச்சுக்கிறோம் ஆண்டவர். அதுல ஒரு கிராம் கொடுங்க ஆண்டவரே. அவர் சொல்றாரு, எ-, உனக்கு தான்ப்பா எல்லாமே டன் கணக்குல இருக்குன்னு சொல்றாரு. அவன் என்ன சொன்ன, ஒரு கிராம் இன்னும் பரலோகத்துல போய் நம்ம தங்கத்திலே நடக்க போறோம். ஆனா நமக்கு இங்கே வந்து ஒரு கிராம் தங்கம் கூட வேண்டாம் ஆண்டவர் நம்ம சொல்றவங்க இருக்கிறாங்க இல்லையா? ஒரு கிராம் தங்கம் கூட வேண்டாம் ஆண்டவரே, அல்லது எனக்கு ஒரு, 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 ஒரு ஐம்பது எட்டு கிராம் கொடுத்தா போதும்பா அப்படின்னு சொல்றவங்க. சரி, அவர் டன் கணக்குல மேல வச்சு நடக்க பண்றாரு. நான் என்ன சொன்ன, அவர்ல ஒரு, ஒரு கிலோ தூக்கி போட்டா கூட இந்த ஊழியத்துல ஒரு சபையை கட்டிடலாம். அல்லேலூயா. அப்ப நம்ம வந்து ஆண்டவர் வந்து நம்மளை வறுமையிலையும் கடன் பிரச்சனையிலும் கஷ்டத்திலையும் நடத்துகிறவர் கிடையாது. அல்லேலூயா. அப்ப நம்ம ஆண்டவர் வந்து நம்மளை வந்து முத ஆண்டவரை பத்தி நம்ம என்ன அறிந்து கொள்ளணும்னா, கடவுளை ப-, ஆண்டவரை பத்தி நல்ல ஒரு பிக்சர்ஸ் வேணும் நமக்குள்ள. பிக்சர்ஸ்னா நமக்கு ஒரு தெளிவான ஒரு படம் வேண்டும். ஆண்டவர் நல்லவர், என் தேவைகளை சந்திப்பார், என் தேவன் எனக்கு என் குறைவெல்லாம் நிறைவாக்குவார், என் தேவன் பெரியவர். அதுதான் பிக்சர்ஸ். அந்த முத ஆண்டவரை பத்தி நமக்கு தெளிவான எண்ணங்கள் தேவை. நம்ம நல்லா இருக்கணும்னா முத அவர் நல்லவர் நம்பணும்.
இல்லையா? சிலர் சொல்லுவாங்க, நாங்கள் போன வாரம் ஒரு போன வாரத்தை சிவ ஊழியம் போயிருந்தோம். அப்பா ஒரு சோதரர் இதே மாநிலத்தில் ஒருத்தர் இருந்தார். அவங்க அப்பா ஐம்பது நாள் சிபிஎம் சர்ச்சில் நல்லா உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணார்னா இறந்துட்டார். அதனால் அவர் இப்போ பின்மாற்றம் ஆகிட்டார். திரும்ப ஒரு உயிர்ப்பிச்சு வரக்கு ஜெபம் பண்ணோம். ஆனாலும் பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, சொல்லிட்டே இருக்கும் மகன் வந்துச்சு, எங்கள் அம்மாவா நாங்கள் சொன்னோம் உங்கள் அம்மா நல்ல டைப்பு, வந்தோடனே எங்கள் வீட்டுக்குள்ளே உட்கார சொல்லிட்டாங்க. நான் அவங்க உட்கார சொன்னதுனால தான் அங்கே சுவிசேஷம் சொல்ல முடிஞ்சுச்சு. நாங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோம், அவர் வர்றார். வந்து நீங்கள் யார், நீங்கள் கிறிஸ்டினா, அப்போ எந்த சர்ச்செல்லாம் கேட்குறாரு. அப்புறம் அவர் வாழ்க்கையை சொல்கிறார், எங்கள் அப்பா நாற்பது எங்கள் அப்பா வந்து ஜான் மோசஸா பேர் சொல்கிறார், எங்கள் அப்பா அவ்வளோ பக்தியாக இருப்பார், நாற்பது நாள் விரதம் இருந்து ஜெபம் பண்ணுவார், ஆனால் மருந்தே எடுக்க மாட்டார். கடைசி சொன்னா, எங்கள் அப்பா இருந்திருந்தாருன்னா நான் இன்னைக்கு இப்போ ஒரு சிபிஎம்ல ஒரு பாஸ்டா இருந்திருப்பேன். எங்கள் அப்பா இல்லை, வீடு ஃபுல்லாக விக்கிரகமாக இருக்கு. எங்கள் அப்பா இல்லாதனால நான் அடுத்து நான் மாறிட்டேன், நாங்கள் மறுபடியும் வேற ம அந்த மதத்துக்கே போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு தகப்பன் இல்லை, அம்மா வந்து திரும்பவும் சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. போனதுனால திரும்ப கிறிஸ்துக்குள்ள இல்லை. அப்போ உலக பிரகாரமாக அவர் இருக்கிறாரு. திரும்ப ஒரு வேற விக்கிரகத்துக்குரிய லேடி கல்யாணம் பண்ணி இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் சாட்சி சொல்றார், நாங்கள் சொன்னோம், சரி கடவுள் ஆண்டவர் இப்போ உங்களை கைவிட மாட்டார், ஆண்டவர் இப்பயும் உங்களை நேசிக்கிறார், நீங்கள் திரும்பவும் ஆண்டவர் ஒப்பு கொடுங்க உங்கள் குடும்பம். அந்த சகோதரி சொல்கிறாங்க, என் மாமா இருந்திருந்தான்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கவே விட மாட்டிருக்காரு, விட மாட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சிஸ்டர், அப்படிலாம் நினைக்காதீங்க, கடவுள் உங்களை ரட்சிப்பார், உங்களை முன்குறிச்சிருக்காரு. அல்லேலூயா. அவர் பதினாறு வயசு முடியும் சர்ச்சில் பாய் விரிக்கிற எல்லா வேலையும் பார்ப்பார். இப்போ நான் சொன்னேன், நீங்கள் அப்படிலாம் செஞ்சதுனால தான் ஆண்டவர் இன்னைக்கு கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் டென்த் தான் படிச்சிருக்காரு, கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறீங்க. அன்னைக்கு செஞ்ச தொண்டு ஆண்டவர் மறக்காமல் செஞ்சார். ஆனாலும் அவர்கிட்ட சொல்லிட்டோம் சொல்லிட்டோம். சொல்லும் போதே அவங்க அந்த பிள்ளை சொல்லுது, என்ன சொல்லுது, எட்டாம் படிக்கிற பிள்ளை தான், எங்கள் அம்மா உங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். அந்த அம்மா அந்த பிள்ளை சொல்லுது, இல்லை எங்கள் அம்மா டெரர் அப்படின்னு சொல்லுது. எங்கள் அம்மா பற்றி உங்களுக்கு தெரியாது சொல்லுது. ஆனால் பாவம் அந்த பிள்ளை விளையாட்டு சொல்லிச்சு எனக்கு தெரியல. ஆனால் ஆனால் அவங்க அம்மா தோள் மேலே கையை போட்டு சொல்லுது. சரி, பிள்ளைங்க வந்து அப்படி சொல்லுவாங்க, அப்புறம் மாறிக்கிடுவாங்க. அல்லேலூயா. சரி, முதல்ல நம்முடைய அப்பாவை பற்றி நம்ம என்ன நினைக்கணும்? நல்லவர் நினைக்கணும். அல்லேலூயா. அவர் நல்லவர், நமக்கு தேவையானதெல்லாம் நமக்கு கொடுப்பார். நம்மளை பட்டினி போட்டு நம்ம சாக பண்ணுகிறவர் அல்ல, நமக்கு நன்மையே செய்வார் என்று நம்ம நினைக்கணும். நம்முடைய தேவனை குறித்து நமக்கு நல்ல எண்ணங்கள் முதலாவது என்ன வேண்டும். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில உயர வேண்டுமானாலும் கூட நமக்கு நல்ல எண்ணங்கள் இருந்தால் தான் வாழ்க்கையில உயர முடியும். நமக்கு இந்த தீமையான எண்ணங்களை வைத்திருந்தோம்னா உயரவே முடியாது. அல்லேலூயா. இப்ப நமக்கு தகப்பனை குறித்து நமக்கு என்ன எண்ணம் வேணும்? நல்ல எண்ணங்கள் வேண்டும். அவர் என்னை ஆசீர்வாதமா நடத்துவார், என்னை ஆசீர்வதிப்பதினால் அவர் குறைஞ்சு போக மாட்டாரு, என்னை கஷ்டப்பட விட மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதான் ஜான் ஜெபராஜ் கூட பாடியிருக்கிறார்.
அல்லேலூயா.
நான் நிற்பதை விரும்பிடும் நல்ல தகப்பன் நீரே, விழுந்திடாமல் தாங்கிடும் அஸ்திபாரம் நீரே.
நல்ல தகப்பன் நீரே, நான் விழுந்திடாமல் காத்திடும் அஸ்திபாரம் அவரே.
நான் நிற்பதை விரும்பிடும் நல்ல தகப்பன் நீரே, நான் தாங்கிடும் அஸ்திபாரம் நீரே.
விரும்பிடும் நல்ல தகப்பன் நீரே, விழுந்திடாமல் காத்திடும் அஸ்திவாரம் அவரே. பெரியவரே, இயேசு பெரியவரே,
அழைத்தவர் பெரியவரே,
சிறந்ததினை எனக்காய் செய்பவரே.
எனக்காய் செய்பவரே, பெரியவரே, அழைத்தவர் பெரியவரே, சொன்னதெல்லாம் பிழையின்றி செய்பவரே, சிறந்தவரே, இயேசு சிறந்தவரே, சிறந்ததினை எனக்காய் தருபவரே.
அழைத்தவர் பிழையின்றி செய்பவரே, இயேசு சிறந்தவரே, சிறந்ததினை எனக்காய் செய்பவரே.
அல்லேலூயா.
ஆமென்.
நம்ம என்ன செய்யணும்? நம்ம நிற்கிறதை விரும்பிடும் நல்ல தகப்பன் அவர்.
நல்ல தகப்பன் அவரே.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம நிற்கிறதை நல்லா விரும்பணும். நம்ம நல்ல ஒரு வீடு கட்டி நல்ல வீட்டுல வாசம் பண்றா விரும்பிடும் தகப்பன்.
ஆமென்.
நல்ல பைக்கில் நல்ல கார்ல போறது விரும்பிடும் நல்ல தகப்பன்.
தகப்பன் அவரே.
அல்லேலூயா. நம்ம உலகத்தை இவனுக்கெல்லாம் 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 எதுக்கு வீடு, இவனுக்கெல்லாம் எதுக்கு காரு, இவனுக்கெல்லாம் எது வாழ்க்கை அப்படின்னு நினைப்பாங்க. நினைப்பாங்க மாட்டாங்க. சிலர் நினைப்பாங்க எதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் விரும்புறாரு, நீங்க நல்லா வீட்டுல இருக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா படிக்கணும், நல்லா ஆண்டவருக்கு நம்ம செய்யணும், நல்லா இருக்கணும். அல்லேலூயா. ஆனா நம்ம உலகத்தான் எப்படி நினைப்பான், இவனுக்கெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி நினைப்பான். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவர் நம்மளை பார்த்து நல்ல தக நல்லா இருக்கணும் மகனே அப்படின்னு சொல்லி விரும்புறாரு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நமக்கு அதே போலதான் நமக்கு ஆண்டவர் வந்து நமக்கு நல்லதே செய்யணும். அவரை குறித்து ஒரு நல்ல எண்ணங்கள் நமக்குள்ள வேணும். அல்லேலூயா. இந்த நல்ல தகப்பன் அவர் வந்து நமக்கு வேண்டிய ஐஸ்வர்யங்கள், ஆசீர்வாதங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு கோடி கோடியா வருது, இன்னொருத்தர் பார்த்தா அவர் வந்து சாப்பாடு கூட கஷ்டப்படுறார். இவரும் ஆண்டவருடைய பிள்ளை தான், அவரும் ஆண்டவருடைய பிள்ளை தான். இவரும் பரலோகத்துக்கு போக போறாரு, அவரும்.